ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, Chennai to Nagercoil Vande Bharat train travel experience தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய பையனை வச்சுட்டு இந்த ட்ரெயினில் வந்து எப்படி ட்ராவல் பண்ணேன், ஈஸியாக இருந்ததா, நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ண போகிறேன். காலையிலேயே 5 மணிக்கெலாம் எக்மோர்லேருந்து ட்ரெயின் வந்து கிளம்பிரும். நாங்கள் வந்து ஒரு 4:45க்கெலாம் ட்ரெயினில் வந்து ஏறிட்டோம். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது சீட்டு. நானும் என் மாமியாரும் தான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து வேறு பெட்டியில் இருந்தாங்க, ஆனால் பக்கத்தில் தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ட்ரெயின் நாங்கள் உள்ளே போனதுமே எங்கள் சீட்டில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில், அப்புறம் நியூஸ் பேப்பர் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சீட்டுக்கும் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரெயின் மூவ் ஆனதும் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா காஃபி, பிஸ்கெட் எல்லாமே கொடுத்தாங்க எல்லாருக்கும். அதையும் வாங்கி குடிச்சிட்டு என் பையன் பார்த்திங்கன்னா தூங்கிட்டே தான் இருந்தான். அவனை வந்து கீழேயும் படுக்க வைக்க முடியலை, என்னோடய தோல்லே தான் போட்டுகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருந்துச்சுன்னா கீழே கூட படுக்க வச்சுருக்கலாம். நார்மல் ட்ரெயினுக்கும் வந்தே பாரத் ட்ரெயினுக்கும் இதுதான் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. நார்மல் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே கூட படுக்க வச்சிடலாம். இதில் வந்து அப்படி கிடையாது, நம்ம தான் வச்சுருக்கணும். வெளியில் வியூலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பகலில் அப்படிங்கிறதுனால நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ட்ரெயின் மூவ் ஆனதும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சூப்பராக இருந்தது. அப்புறம் நான் என் பையனும் முழிச்சிட்டானா, என் ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
என்ன சாப்பிட்ற மகிழ்? காட்டு.
பிஸ்கெட்.
என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா? காட்டுங்க என்ன பிஸ்கெட்னு. சூப்பர்.
இதுதான் ட்ரெயின் டோரு. ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் வந்ததும் அதுவே ஓப்பன் ஆகி அதுவே க்ளோஸ் ஆகிக்கிடும். அப்புறம் இந்த சைடில் வந்து ரெண்டு சைட்லேயும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 7:45க்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட்டு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். என் மாமியாருக்கு வந்து வெஜிடேரியன் கொடுத்துருந்தோமா. எங்களுக்கு நான்வெஜ்ஜில் என்னெல்லாம் வந்துச்சுன்னா 2 வீட் ப்ரெட்டு, 2 கட்லெட்டு, அப்புறம் கெச்சப் அதெல்லாம் வந்துச்சு. வெஜ்ஜுக்கு பார்த்திங்கன்னா 2 இட்லி, பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் 2 வகையான சாம்பார் இருந்துச்சு, வடை, இதெல்லாமே வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நார்மல் ட்ரெயினில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நியூஸ் பேப்பர் இருந்துச்சு, அதை ரீட் பண்ணிவிட்டு அப்படியே என் பையன் கூட அப்படியே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இடையில வந்து திருப்பரங்குன்றம் வந்து கிராஸ் ஆச்சு. மலையை தான் கவர் பண்ண முடிஞ்சது. அங்கேருந்து பார்க்க கோயில் வந்து லைட்டாக தெரிஞ்சுது, அதையும் அப்படியே கவர் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்புறம் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை. ஃபஸ்ட்டு திருச்சி வர தான் கூட்டம் ஃபுல்லாகவே இருந்துச்சு, ட்ரெயின் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்கள் எல்லாமே, ஃப்ரீயாக தான் வந்தது.
அப்புறம் இதுதான் ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா நீட்டாகவே இருந்தது. அப்புறம் லஞ்ச் பார்த்திங்கன்னா 11:30க்கெலாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. காமனாக தான் இருக்குது. வெஜ் பிரியாணி வந்து காமனாக ரெண்டு பேருக்கும் வச்சுருக்காங்க, வெஜ் ஆர்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கும். அப்புறம் பருப்பு கூட்டு மாதிரி குழம்பு மாதிரி வச்சுருக்குறாங்க, அதுவும் ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்குது. பீட்ரூட் பொரியல், அப்புறம் சப்பாத்தி ரெண்டு வச்சுருக்குறாங்க, தயிர், இது எல்லாமே காமனாக இருக்குது. நான்வெஜ் ஆர்டர் போட்டிருக்கவங்களுக்கு சிக்கன் கிரேவியும், வெஜ் ஆர்டர் போட்டிருக்கிறவங்களுக்கு வெஜ் கிரேவியும் இருக்குது. இவ்வளோ தான் லஞ்சு. லஞ்சுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடித்ததும் நல்ல ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க.
நல்லா இருக்கா?
எல்லாருக்குமே ஐஸ்கிரீமும் நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து 12:30க்கெலாம் இறங்கிட்டோம். திருநெல்வேலியிலே நாங்கள் வந்து இறங்கிட்டோம். சாப்பிட்டு முடித்து உடனே இறங்குன மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா பர்சனலாக இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எப்போ கேட்டாலும் தண்ணி கொடுக்குறாங்க, காஃபி கொடுக்குறாங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. நம்ம இருக்கிற சீட்டாக இருக்கட்டும், ரெஸ்ட் ரூம் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. அதனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நார்மல் ட்ரெயினுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. காஸ்ட் வைஸ் ஓகே தான். பஸ்ஸு கம்பேர் பண்ணுறப்போ ரெண்டுமே ஈக்குவலாக தான் வருது. அதனால் காஸ்ட்டும் ஓகே தாங்க. நீங்களும் ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வந்து சென்னைக்கு போகிறீங்க, எங்கே போகிறீங்கனாலும் ட்ராவல் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.